ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் பின்பக்கத்துக்கு பேக்யார்டில் வந்து நாங்கள் இப்போ புல் போட போகிறோம். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஃபுல்லாக காட்ட போகிறோம். புல் போடுறதுக்கு முதல்ல என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏற்கனவே இருக்கிற புல்லை வந்து ரவுண்டாக படித்து அதை ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணிவிட்டு அங்கே அந்த இடத்துல இருக்கிற கல்லுகள், மண்ணுகள், இப்போ தேவையில்லாத இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து கிளியர் பண்ணிவிட்டு மண்ணை வந்து புதுசாக மண் போட்டு லெவல் பண்ணணும். புதுசாக மண் போட்டு லெவல் பண்ணி அதுக்கு பிறகு தான் நாங்கள் புல்லை நட ஸ்டார்ட் பண்ணணும். இதுக்கு முதல் இந்த இடத்துல புல் தான் இருந்தது. ஆனால் அது அவ்வளோத்துக்கு நல்லா இல்லை, ஒரே கல்லுகளும் முள்ளுகளுமாக தான் இருந்துச்சு. அதோட பள்ளம் புட்டியாக இருந்தது. அப்போ அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் புதுசாக புல் போட போகிறோம். புல் வந்து நாங்கள் ஒரு இடத்துலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம் நாங்கள். இப்போ அதை வந்து பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக ட்ரக்கில் கொண்டு வந்து இறக்கி எங்களோட வீட்டு வாசலில் கொண்டு வந்து வைக்கிறாங்க. அதை இப்போ அவங்களோட ட்ரக்லேயே இந்த ஃபோக்லிஃப்ட் எல்லாம் வச்சுருக்குறாங்க. ஸோ புல்லை கொண்டு வந்து இந்த ஃபோக்லிஃப்ட்டை ட்ரக்கிலேருந்து இறக்கி புல்லை கொண்டு வந்து வச்சுட்டு திருப்பி ஃபோக்லிஃப்ட்டை அந்த ட்ரக்லேயே ஏற்றிட்டு போவாங்க. அவங்களுக்கு ஈஸி வேலை, பண்ண கஷ்டப்பட்டு ஒரு வேலையுமே செய்ய தேவையில்லை. நாங்கள் வந்து ஒரு 2-3 கிழமைக்கு முதல் இந்த மண்ணெல்லாம் போட்டு ஓரளவுக்கு புல் போட ரெடியாக லெவல் பண்ணி தான் போட்டுருந்தோம் நாங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் மழையெல்லாம் பெஞ்சு தண்டபடியாக மண்ணெல்லாம் கொஞ்சம் இறுகிட்டு, ஸோ இப்போ அந்த ரேக்கால் வந்து கொஞ்சம் ரேக் பண்ணி க்ரௌண்டை கொஞ்சம் சாஃப்டாகும்னு சொல்லி அதால் இழுத்து கொண்டிருக்கிறேன். என்ன சொன்னால் க்ரௌண்ட் கொஞ்சம் மண் கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் தான் இப்போ நாங்கள் புல்லை மேலே வைக்கக்குள்ளே வேர் வந்து ஈஸியாக உள்ளே போகும். ஸோ அதனால் கொஞ்சம் கிண்டி கொஞ்சம் சாஃப்டாக்கி கொண்டிருக்கிறேன் அதை. அதோட சில இடங்கள்ல வந்து கொஞ்சம் லெவல் இல்லாமலும் இருந்தது. ஸோ புல்லை போடக்கும் போது கொஞ்சம் லெவல் பண்ணி விடுவோம்னு சொல்லி இதால் கிண்டி கொஞ்சம் லெவல் பண்ணி கொண்டிருக்கிறோம். அதோட அன்றைக்கு சரியான வெயில் வேறு. இந்த வெயில் சூட்டோடு நாங்கள் அந்த புல்லை கொண்டு வந்து இதில் போட்டு விட்டால் அதில் உள்ள வேர் வீட்டில் வந்து பட்டு புல் வராமல் போயிடும். அதனால் நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் கொஞ்சம் தண்ணி அடித்து கிரவுண்டை சாஃப்ட் ஆக்கிட்டு புல் போட போகிறோம். புல் போடுறதுக்கு முதல் அந்த அதுக்குன்னு ஒரு பசலை ஒன்று இருக்குது. இப்போ புல் போட்டோன்னா குயிக்காக வேர்கள் முளைக்கிறதுக்கு இப்போ அந்த பசலையை தான் இப்போ கொஞ்சம் போட்டு வந்துருக்குறேன். இப்போ வந்து மத்தியானம் 1:30 ஆகிட்டு. ஸோ மத்தியானம் சாப்பாடை சாப்பிட்டு தான் நான் புல் போட்டு வாங்கணும். என்ன சொன்னால் எனக்கு தான் வேலையே இருக்குது. ஸோ ஒரு ஃபுல் பொடி பிடிச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணால் தான் செய்ய போகிற வேலையை ஒழுங்காக செய்யலாம். லஞ்சுக்கு என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நண்டு பிரட்டல் கறியும் இறால் பொரியலும் லஞ்சுக்கு சாப்பிட்டோம். சாப்பிட்டு இப்போ நாங்கள் எங்களோட வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். புல் நீங்கள் வந்து எப்போ போட போகிறீங்களோ அந்த சேம் டேயை வந்து அவங்க டெலிவரி பண்ணுற மாதிரி தான் ஆர்டர் கொடுக்கணும். என்னென்னு சொன்னால் அப்போ தான் புல் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வேரும் வந்து அப்படியே ஈரமாக இருக்கும். இப்போ வேறு காஞ்சிட்டுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் நீங்கள் புல்லை பதிச்சும் சில வேளை அது முளைக்காம விட்டுரும். ஸோ அதனால் கூடுதலாக எப்போ பதிக்கிறோமோ அன்றைக்கு தான் டெலிவரி பண்ணுற மாதிரி நாங்கள் கொடுக்குறது.
அதை மாதிரி தான் அவங்களும் வந்து இன்றைக்கு உங்களுக்கு டெலிவரி பண்ணுறேன்னு சொன்னால் அவங்க நம்மளாக வந்து அதுக்கு முதல் நாள் தான் அதை வெட்டி இப்போ அவங்க வெட்டி எடுத்து வச்சுருப்பாங்க. ஏன்னு சொன்னால் அவங்களும் கொண்டு வரக்குள்ள ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வரணும். இப்போ அவங்க கொண்டு வரக்குள்ளேயே செத்துட்டேன்னு சொன்னால் அவங்களுக்கு பிறகு நீங்கள் ரிட்டர்ன் பண்ணுற மாதிரி ஆயிரும். ஸோ அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி தான் அதை கட் பண்ணி கொண்டு வருவாங்க. இப்போ நாங்கள் புல் பதிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. புல் பதிக்கிற வந்து இப்போ வீட்டுக்கு சுவர் கட்டுற மாதிரி தான். இப்போ ஒரு கல்லும் நேர நேரம் வராமல் அந்த ஜாயிண்ட் வந்து மாறி மாறி வர மாதிரி தான் புல் நடணும். இப்போ புல் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வீட்டின் பின்பக்கத்துலேருந்து முன்பக்கம் நோக்கி போட்டுன்னு வரோம். இப்போ இது புல் வந்து போடுறது அவ்வளோ பெரிய வேலை இல்லை. எல்லாத்தையும் ரோல் ரோலாக எடுத்து கொண்டு வந்து அதை விரித்து தேவையான அளவுக்கு கட் பண்ணி எடுக்கிறது தான் மெயின் வேலைப்பாடு. வந்து புல் போடுறதுக்கு முதல்ல அந்த கிரவுண்டை லெவல் பண்ணுறதும் அந்த ப்ரிப்பரேஷன் தான் பெரிய வேலை. மற்றபடி புல்லை வந்து கொஞ்சம் ஈஸியாக போட்டுடலாம். இந்த புல்லை வந்து விரிக்க முதல் நான் வந்து ரேக்கால் அந்த மண்ணை வந்து லைட்டாக கிளறி விட்டு கிளறி விட்டு தான் அதுக்கு மேலே தான் புல்லை போடுறேன். ஏன்னு சொன்னால் மண் கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் தான் வேர் வந்து டக்குன்னு ஈஸியாக உள்ளே போகும். ஸோ அதனால் கொஞ்சம் மண்ணை கிளறி கிளறி சாஃப்டாக்கி தான் அதுக்கு மேலே புல்லை போட்டுன்னு போகிறோம். இங்கே வந்து புல்லுலேயே நிறைய வெரைட்டி இருக்குது. இப்போ நீங்கள் எந்த புல் செலக்ட் பண்ணுறீங்கன்றது வந்து உங்களோட நீங்கள் இருக்கிற இடம், உங்களோட அந்த இடத்துல இருக்கிற டெம்பரேச்சர், எவ்வளோ வெயில் அந்த இடத்துக்கு கிடைக்கிது, அதில் பொறுத்து தான் நீங்கள் செலக்ட் பண்ணுற புல்லும் இருக்கும். புல்லை வந்து இந்த ட்ரோலியில் தான் இழுத்துட்டு வரோம். பில்வரோட வந்து இதில் இழுக்கிறது ஈஸி. இந்த 4 சில்லு இருக்குது. இப்போ நீங்கள் வெயிட் ஒன்றுமே லிஃப்ட் பண்ண தேவையில்லை. தூக்கி புல் அதில் வச்சா இழுக்கிறது மட்டும்தான் அவங்களோட வேலை. ஸோ இதில் இழுக்கிறது ஈஸியாக இருக்குது பில்வரோவில் இழுக்கிறத விட. அதோட இந்த புல் வந்து அவ்வளோ வெயிட் இல்லை. சில புல் வந்து ஈரமாக இருந்தால் சரியான வெயிட்டாக இருக்கும். நிறைய இப்படி வைக்க இல்லாத தூக்குறதும் கஷ்டமாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஈரம் இல்லாதபடியாக வெயிட் இல்லாமல் இருக்குது. ஸோ தூக்கி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஸோ இந்த இதில் வச்சு தான் நிறைய ஒரே அடியாக நிறைய வச்சு இழுத்து கொண்டு போகிறோம் நாங்கள் பின்னுக்கு. கொஞ்சம் புல் போட்டுட்டோம். நாங்கள் மிச்ச புல் போடுறதுக்கு முதல் இப்போ போட்ட புல்லுக்கு கொஞ்சம் தண்ணியை விடுவோம். ஏன்னு சொன்னால் அன்றைக்கு சரியான வெயில் 30 டிகிரிஸுக்கு மேலே இருக்க மாட்டேங்குது. ஸோ தண்ணி விடாமல் அப்படியே விட்டோம்னு சொன்னால் வேர் வந்து அப்புறம் வராமல் போயிடும். ஏண்டா ஹீட் ஆகி அது ட்ரை ஆகிட்டுன்னு சொன்னால் அப்புறம் வராது. ஸோ அதை ஈரமாக வச்சுருக்கணும். ஸோ இப்போ கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு மிச்ச புல்லை போட துவங்குவோம். இப்போ வந்து ஈவினிங் 3:30 ஆகிட்டு வெயில் கொஞ்சம் இப்போ குறைஞ்சிட்டு. ஸோ அதனால் கொஞ்சம் வேலை செய்ய ஈஸியாக இருக்குது. இப்போ புல் வந்து ஓரளவுக்கு போட்டு முடிஞ்சுது. இனி இந்த மெயின் ஏரியாலாம் போட்டால் அதுக்கு பிறகு அந்த சைட்டில் வந்து சின்ன சின்ன ஏரியாக்களை கட் பண்ணி எடுக்கணும். ஏன்னு சொன்னால் ஒரு துண்டு அப்படியே அதுக்கு அந்த ஏரியாக்களுக்கு போட பெருசாக இருக்கும். ஸோ போட்டுட்டு அதை அந்த ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுக்கணும். இதை கட் பண்ணுறதுக்கு என்ன யூஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கத்தி ஒன்று தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ எல்லா ஏரியாவுக்கும் போட்டு முடிஞ்சுது. சில சில கேப்புகள் இருந்தது, பெரிய துண்டு வந்து போடலாம் இருந்தது. அப்போ அதுகளுக்கு இப்போ சின்ன சின்ன துண்டுகளை வெட்டி போட்டு இப்போ எல்லா ஏரியாவுக்குமே போட்டு முடிஞ்சுது. இனி வந்து புல்லுக்கு தண்ணி விடணும். புல் போட்டால் அப்படி அந்த புல் வந்து ஈரமாகவே இருக்கணும் 2-3 கிழமைக்கு. அப்போ தான் அந்த வேர் வந்து ஈஸியாக கீழே இறங்கும். இப்போ எங்களோட லக்குக்கு இன்றைக்கு மழை இருக்குது இரவுக்கு. ஸோ அதனால் தண்ணி விட இல்லை. இப்போ இரவுக்கு மழை பெய்கிறபடியாக இப்போ அந்த மழை தண்ணியை காணும் இதுக்கு. இது புல் போட்டு ஒரு 4 நாளைக்கு அப்புறம் எடுத்தது. புல் எல்லாமே பச்சையாக இருக்குது. மழை பெஞ்சபடியாக எல்லா புல்லுமே பச்சையாக இருக்கும், ஒன்றும் பாடில்லை. ஸோ எல்லாமே நீ வேர் நல்லா ஒரு 2-3 வீக்ஸில் நல்லா உள்ளே போயிடும் கீழே. ஸோ புல் எல்லாமே நல்லா வந்துடும். இந்த புல் போட்டோன்னே இப்போ வீடு பார்க்குறக்கும் கொஞ்சம் அழகாக இருக்குது. அதோட சின்ன பிள்ளைகள் வந்து இதில் ஓடி ஆடி விளையாடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த புல் போட்டது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.